ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, பாப்பா வந்து ஸ்கூலில் Admission போடுறதான் வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடே, ஸோ போட்டுட்டு வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லை, அதையும் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் கிளம்பியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறதா இருந்தால் Subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டு அங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னு ஒன் டே விளாக்காக பார்ப்போம். இன்றைக்கி ஒன் டே விளாக் போடலான்னு ட்ரை பண்ணுறேன், எப்படின்னு தெரில. ஓகே, வீடியோக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். அப்புறம் வந்து நான் ஸ்கூலுக்கு வந்துட்டேன். போய் அட்மிஷன்லாம் போட்டேன். அதை வீடியோ எடுக்கலை, because நானும் வீடியோ எடுக்க முடியாது. இவள் லேட்டாக தான் வந்தான். இவள் வந்து என்னோடய ஃப்ரெண்டு தான், வேறு யாரும் இல்லை. அப்புறம் வந்து ஜூஸ் குடிக்க போயிட்டோம். செம்ம வெயில், என்னால் முடியவே இல்லை. ஜூஸ் குடிச்சு நான் வந்து சர்பத் குடித்தேன். நீங்களும் டெய்லி ஒரு ஜூஸ் குடிங்க, அப்புறம் தண்ணி நல்லா குடிங்க, உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடைக்கு வந்தாச்சு. கடைக்கு போய் அந்த பாப்பாவுக்கு, நான் எங்கே போனாலும் பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு பார்ப்பேன். பாப்பாவுக்கு வந்து ஹெட்பேண்டு அது மாதிரி எதாவது பார்த்துட்டு இருந்தேன். அது எனக்கு பிடிக்கல, வச்சுருந்த மாதிரியே இருந்தது. 10 ரூபா கடைக்கு தான் வந்திருக்கேன். 10 ரூபா கடைன்னு தான் பேர், ஆனால் ரொம்ப 30 ரூபா 40 ரூபா அப்படின்னு ரொம்ப விலையாக இருந்தது. ஸோ எதுவுமே எடுக்கலை. அப்புறம் வந்து நான் எந்த கடைக்கு போனாலும் எடுக்கிறேனோ இல்லையோ, என்னென்ன இருக்குது அப்படின்னு எல்லாமே சுற்றி பார்த்துருவேன். அது வந்து எனக்கு பிடிக்கும். இந்த ஹேபிட் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே இருக்குது. எந்த கடைக்கு போனாலும் நான் இப்படி தான், ட்ரெஸ்ஸு கடை எதுக்கு போனாலுமே இப்படி தான். அப்புறம் அந்த கடையில் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. அந்த பாட்டை பார்த்து, சாரி பாட்டு கேட்டுக்கிட்டு அதை நானும் பாடிட்டு அந்த கடையில் என்ன இருக்குது என்ன அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்த்துட்ருந்தேன். அப்புறம் வந்துட்டு நம்ம எடுக்க வேண்டிய பொருளை எடுக்கணும்ல, லேட் ஆகிடும். அப்புறம் அதுதான் இப்போ அம்மா வந்துட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்க சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ரெஷ் போடுறதுக்கு, அப்புறம் கண்ணாடி இது வைக்கிறதுக்கு, அது மாதிரி வாங்கியிருந்தேன். இந்த பிங்க் கலர் க்யூட்டாக இருக்குல்ல, இதில் வந்து ப்ரெஷ்ஷு அப்புறம் எதுனா போட்டு வைக்கிறதுக்கு கேட்டாங்க. அது வேறு எடுத்துகிட்டு இந்த கலர் தான் எடுத்தேன், பிங்க் கலரு எடுத்துகிட்டு அப்புறம் வேறு ஏதாவது எடுக்கலாமா பார்த்தேன். பாப்பாவுக்கு அந்த கலர் அடிக்கிறது, பெயிண்டிங் அது மாதிரி. அவள் எதுவுமே இது பண்ண மாட்றா, தொலைச்சி விட்றாளா, அதனால் எடுக்கலை. அப்புறம் வந்து இந்த காய்கறி வைக்கிற கூடை கேட்டாங்க, அதையும் எடுத்துகிட்டு அதை எப்படி மாட்டணும் என்ன அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு இது தெரியாது, எங்கள் அம்மாவுக்கும் தெரியாது. அவங்க கேட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்தால் நம்ம இதை பார்த்து மாட்டிக்கலாம்ல. அப்புறம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே என்னோடய சவுண்டு கேட்டு வந்தோடனே பாப்பா வந்து வெளியில் வந்துட்டா. அவள் வந்து ஐஸ்கிரீமு அப்புறம் டெய்ரி மில்க்கு தான் கேட்டிருந்தா. நான் வந்து டெய்ரி மில்க் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தேன்.
அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து எங்கள் அம்மாட்ட காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பாப்பா வந்து இப்போ எட்டி பாப்பா பாருங்கள், அவ்வளோவா எதுவும் வாங்கலை. நாங்கள் கடையில் காமிச்சது மட்டும்தான் வாங்கினேன். வெயில் வேறு செம்ம வெயில், எங்கேயும் நிற்க முடில, ஒன்றும் பண்ண முடில. ஹாய் சொல்ல சொன்னேன், அவள் டெய்ரி மில்க் வச்சுருக்கா பாருங்கள், ஹாய் அப்படி சொல்லுவாள் அழகா. அப்புறம் வந்துட்டு வாங்க என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்ப்போம். எனக்கும் எங்கள் அம்மாவுக்கு, அம்மா இன்றைக்கி ஊருக்கு போகிறாங்க. ஸோ எனக்கும் அம்மாவுக்கும் பூவு எல்லாமே அவங்களுக்கு தான். எனக்கு இன்னும் காய்கறி வாங்கலை. அது வந்து அவங்க வரவும், என்னோடய ஹஸ்பண்டு நைட்டு வரவும் போய் வாங்கிட்டு வரணும். இந்த லோஷன் அப்புறம் இதெல்லாம் அங்கே வாங்கினதை பார்த்துருப்பீங்க. வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா எதுவும் வாங்கலை. நைட்டு போய் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஒரு ஜூஸ் மட்டும்தானே குடித்தேன், எனக்கு பசி ஆயிடுச்சு. அப்புறம் அவள் வந்து அந்த டெய்ரி மில்கை உழைச்சி தர சொன்னாள். சாப்பிட்டுட்டு வாயை கூட துடைக்கல, என்னை பார்த்த உடனே வந்துட்டா. ஐஸ் இல்லைன்னொடனே டெய்ரி மில்க் என்னை இப்போ உடனே பிச்சு தர சொன்னாள். எனக்கும் அவளுக்கும் ரொம்ப பிடிக்கும் டெய்ரி மில்க்கு. அம்மா வச்சுக்கிடவா கேட்டேன், அவள் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதை பிச்சு அப்புறம் அவளை வந்து சாப்பிட வச்சுட்டு நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஈவினிங் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்ப்போம். Evening to night routine. Evening நான் வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அந்த பூவை வந்து அம்மா ஊருக்கு கிளம்புறாங்க. ஸோ பூவெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம், அப்புறம் சாமிக்கு இன்றைக்கி ஃப்ரைடே, ஸோ சாமிக்கும் அவங்களுக்கும் பூ கட்டி கொடுத்துட்டு அப்புறம் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வெயில் வேறு அடிக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்திரம் கழுவ வந்துட்டேன். பாத்திரத்தை பாருங்கள், எங்கள் வீட்டில் அச்சய பாத்திரம் மாதிரி குறையவே குறையாது. காலையில் ஒரு தடவை விளக்கணும், அப்புறம் மத்தியானம் ஒரு தடவை விளக்கணும், அப்புறம் சாயங்காலம் ஒரு தடவை விளக்கணும். ஐயோன்னு இருக்கும். என்ன பண்ணுறது, நான் தானே பார்க்கணும். இன்னும் சாமி ரூமை வேறு க்ளீன் பண்ணணும். பாத்திரம் விளக்கிட்டு அடுத்து அம்மா ஊருக்கு போகிறாங்கள்ல, ஸோ அவங்களுக்கு டீயெல்லாம் போட்டு கொடுத்து வீட்டில் வீடு பெருக்கணும். அப்புறம் நானும் ஃப்ரெஷ் ஆகணும். இது பாத்திரம் விளக்க யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காது சொல்லுங்கள். எனக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. என்னைய என் கூட இருக்கிறவங்களே, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ரிலேட்டிவ்ஸ் அவங்கெல்லாம் நீ வேலையே பார்க்க மாட்ட, உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் நான் தான் வேலை பார்க்கணும், வேறு யாரும் பார்க்குறதுக்கு இல்லை. அப்புறம் வேலைலாம் முடிஞ்சிச்சு. சரி தடும் பிடிச்சிக்கிடுச்சு. எங்கள் பாட்டி ஊறுகாய் போட்டாங்களா, அந்த பொடியெலாம் எனக்கு சேராது, தடும் பிடிச்சிடுச்சு உடனே. அப்புறம் வந்து தலையை அவுத்து நல்லா வாரிட்டு சிக்கை எடுத்துகிட்டு கொண்டை போட்டால் தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கும். கொண்டை போட்டுட்டு அப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகணும். நான் ட்ரெஸ்ஸு இன்றைக்கி சேஞ்ச் பண்ணல, ஏன்னா நைட்டு கடைக்கு போகணும் அப்படின்றதுக்காக ட்ரெஸ் சேஞ்சு பண்ணல. நல்லா தூக்கி ஒரு பன்னு போட்டால் தான் எனக்கு கசகசன்னு இல்லாமல் இருக்கும். எல்லார் ஊர்லேயுமே இப்படி தான் வெயில் ரொம்ப அடிக்குதா, இல்லை எங்கள் ஊரில் மட்டும்தான் இப்படி அடிக்குதான்னு தெரில. வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியலை, ஐயோன்னு இருக்குது. எங்கேயாவது வெளியிலேயே இருந்துடலாமான் இருக்குது. அப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உங்களை வந்து பார்க்குறேன். வாங்க போய் பண்ணலாம்.
ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். ஆக்சி 9 பார்லரில் தான் வாங்கிட்டு வந்தேன். இது காலையில் நைட்டு போடணும். நல்லா ரிசல்ட் இருக்குது எனக்கு. இதை நான் சும்மா சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன். ஆனால் சும்மா தண்ணி வச்சு தான் பண்ணுவேன். இதை வச்சு வந்து காலையில் நைட்டு 2 தடவை போடுவேன். ஊடால வந்து சும்மா சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணுவேன். வெளியில் வந்து நல்லா ஈவினிங் ஆயிடுச்சு. வெளியில் நல்லா காற்றடிச்சிச்சு. ஸோ வெளில அப்படியே போயிட்டு அங்கே ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து அங்கிட்டு போட்டுட்டு அப்புறம் தண்ணியோடையே இருந்தேன்ல, கொஞ்சம் டவலை வச்சு ஒத்தி எடுத்துகிட்டு ஃப்ரெஷ் ஆகணும். அதுக்கப்புறம் நைட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு வீடியோவில் பாருங்கள். அப்புறம் டீ டைம். டீ குடிச்சிட்டு, டீ யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பலாம் பிடிக்காது. ஒருத்தவங்க டீ இல்லைன்னா இருக்க முடியாது அப்படி இப்படி சொல்லுவாங்க. எனக்கு அப்படிலாம் இல்லை. ஓகே, கொஞ்சம் புலம்பிக்கிறேன், அதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. கேட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. வீடியோலாம் நல்லா தான் பார்க்குறீங்க, ஆனால் ஏன் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மாட்டீங்கன்னு தெரில. நீங்கள் லைக் கமெண்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களை மாதிரி சின்ன யூடியூப்பை பிகினர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். என்னோடய இன்ஸ்டா ஐடியுமே நான் டேக் பண்ணுறேன், அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, கம்பல்லாம் கிடையாது, பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நைட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. வரவும் நாங்கள் வந்து காய்கறிலாம் வாங்க கிளம்பிட்டோம். போயிட்டு காய்கறி வாங்குறத வீடியோ எடுக்கல. அங்கே வந்து அன்எக்ஸ்பெக்டடாக என்னோடய ஃப்ரெண்டை பார்த்தேன். அங்கே ஸ்டார்டிங்கில் வீடியோவில் இருந்தால அவளை பார்த்தேன். அப்புறம் அவளும் நானும் ஜிகர்தண்டா ஜூஸ் குடிச்சிட்டு வீட்டில் வந்து காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். வந்தோடனே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன். அப்புறம் வந்து சாப்பாடு வீட்டில் எதுவும் பண்ணலை, கடையில் தான். டைம் ஆயிடுச்சு, 9:30 ஆயிடுச்சு. ஸோ கடையில் தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு படுக்க போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர்.